இதோ மக்களே, ரொம்ப இன்டீரியரான கர்நாடகாக்குள்ளே இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ரோடு ரொம்ப வளைஞ்சு நெளிஞ்சிருக்கு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு 35 கிலோமீட்டர் எங்களை ரோடு வச்சு செஞ்சிருச்சு. 35 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஓட்டிகிட்டு வந்த ஒரு ஆள் நானாக தான் இருப்பேன். ஆனால் இந்த ரோடு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மலை மேலே ஏறி ஏறி இறங்கிட்டுருக்கோம். ஆனால் என்ன சொல்கிறது, கர்நாடகா கவர்மெண்ட்டோட ரோடு, அது எந்த ரோடு சரியாக தெரியல, ரொம்ப மோசம்.
சிக்மங்களூர்.
சிக்மங்களூர் ரோடு காட்டுச்சு, முருதேஸ்வர் போட்டேன், அதில் இந்த ரோடு காட்டுச்சு, மாதாஜி ஒரு ரோடு காட்டுச்சு. சரி, அது ரொம்ப சுத்தாக இருக்கே, நீ இதை சூஸ் பண்ணேன். அதுக்கு மாதாஜி என்னை வச்சு செஞ்சிட்ருக்கு. இருந்தாலும் இப்போ ரோடு கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்க்கவும் அழகாக இருக்குது. பாப்போம் மக்களே, எப்படி முருதேஸ்வர் போய் சேர்றேன் அப்படிங்கிறத இடையில இடையில வீடியோ எடுக்க முடிஞ்சால் உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. மக்களே மக்களே, இன்னுமே நம்ம போயிட்டு தான் இருக்கோம். ஒரு 47 கிலோமீட்டர் தான். ஆனால் கிட்டத்தட்ட 1 ஹவராக போயிட்டுருக்கோம். ஏன்னா ஃபுல்லாகவே ஹீல்ஸ் ரோடுங்கிறதுனால வேகமாக போக முடியல. நான் ரொம்ப இன்டீரியராக போயிட்டுருக்கேன்னு மட்டும் எனக்கு தெரியுது. நம்ம கொல்லிமலை அந்த மாதிரி சைடில் போவோம் பார்த்தீங்களா, அதில் கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. இதில் கொண்டை ஊசி வளைவு இல்லாட்டியும் ஆனால் வளைவுகள் அதிகமாக எஸ் பெண்டு தான் வருது. மேப் போட்டாலும் இந்த ரூட்டை தான் காட்டுது. இன்னொரு ரூட்டு காட்டுச்சு, நான் தான் சரி அது ரொம்ப சுத்தாக இருக்கேன் இதை சூஸ் பண்ணேன். அதனால் மாதாஜி என்னை வச்சு செய்யுது. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் ரோடு நல்லா இருந்துச்சு, ஒரு 30 கிலோமீட்டரா. அந்த இயற்கை காட்சிகளும் பார்க்க நல்லா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 மலையை பார்த்தேன். அந்த 3 மலையை ஏறி இப்போ நம்ம இறங்கி போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். 47 கிலோமீட்டர் சொன்னிச்சு மாதாஜி, இப்போ 42 கிலோமீட்டர் வந்துட்டோம். இன்னொரு 5 கிலோமீட்டர் டைவர்ஷன் வரும். அது எப்படி வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போதா, இல்லை இதே மலைப்பாதையில் தான் பயணிக்க போகிறோமா என்னங்கிறது தெரியலை. பாப்போம் மக்களே, என்னென்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். முருதேஸ்வர் எப்படி போகிறோம் அப்படிங்கிறதையும் கண்டினியூவாக என் கூட சேர்ந்து பார்த்துட்டே வாங்க மக்களே.
ஆ,
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகாக்குள்ளே ஒரு குட்டி வால்பாறையில் ரைடு பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக பெண்டு பெண்டாக, அறிவிப்பு இல்லாத பெண்டு நிறையா வருது. அதுபோக இப்போ தான் கொண்டை ஊசி வளைவு மாதிரி நிறையா வந்துச்சு.
அது யார் வண்டு மாதிரி.
ஆனால் அதை பற்றி இவங்க எந்த ஒரு முன்னறிவிப்பும் போடலை. அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக கழிய போகுது. இப்போ தான் ஒரு தமிழ்நாட்டு வண்டியை பார்த்தேன். ஆனால் அவங்க நிற்கல, அவங்க சிட்டாக பறந்துட்டாங்க. TN 11 Chennai number, G class Benz. அதனால் அவங்க சும்மா சர்ன்னு பறந்துட்டாங்க. இருந்தாலும் நமக்கு நம்ம ஊர் வண்டியை பார்த்த ஒரு சந்தோஷம் தான். வேற என்ன, சூரியன் பாருங்க மூஞ்சி மேலே அடிக்கிறாரு. இன்னுமே 18 கிலோமீட்டர் போகணும் இந்த ரோட்டில் தான். ஃபுல்லாக மலை மேலே தான் கூட்டிகிட்டு போகுது. முருதேஸ்வர் பிளான் பண்ணுறீங்கன்னா மாதாஜி காட்டுற ரூட்டை சூஸ் பண்ணிக்கிங்க. நீங்களா இல்லை ஒரு ரூட்டை சூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு ரிஸ்க் எடுக்க நீங்கள் தயாராக இருந்துக்குங்க. ஏன்னா மாதாஜி நம்மளை வச்சு செய்யும், அதுக்கு தகுந்த மாதிரி தயாராக இருந்துக்குங்க. நானும் அதான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். மாதாஜி சொன்னதை கேட்டிருந்துக்கலாம். அது எப்படின்னா மக்களே, ஒரு 100 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி ஒரு 40 கிலோமீட்டர் வந்து அந்த கோயிலை பார்க்குற மாதிரி இருந்தது. இன்னும் ரோட்டு நேராக போய் கோயிலுக்கே போகிற மாதிரி இருந்ததுனால அந்த ரூட்டை சூஸ் பண்ணேன். அது இப்போது எனக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
அது ஒன்றும் இல்லை, அங்கே தான்
அதான் மக்களே, இப்போ பாருங்க, சூரியன் உங்கள் மூஞ்சி மேலே அடிக்கிறாரு. காலையில் சூரியனே காணோம் அந்த கோயில் மேலே. இப்போ ஏன்னா நம்ம மூஞ்சி மேலே அடிக்கிறார், மூஞ்சி மேலே. ஓகே மக்களே, பாருங்கள், நான் முருதேஸ்வர் போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இல்லை இடையில தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக வந்தால் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. இதோ மக்களே, நம்ம இன்னும் முருதேஸ்வர் போகிற ரூட்டில் தான் இருக்கோம். இது என்னன்னு தெரியல, ஒரு மலை மேலே வால்பாறை திம்பம் மாதிரி மலை ஏறிட்டு இருக்கீங்க. அதில் போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்ட் இருந்தது. சரி, இது நம்ம இறங்குறப்ப அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பெரிய வியூ பாயிண்ட். வால்பாறையில் அந்த சிலைக்கு பக்கத்தில் இருந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக தெரியும். அந்த அளவுக்கான ஒரு பெரிய வியூ பாயிண்ட் இங்கே இருக்குது. இன்னும் போகிறதுக்கு 130 கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் நம்ம எதுக்குள்ளே போகிறோன்னே தெரியாமல் காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். பெரிய டவர். சூரிய அஸ்தமனம் ஆகிட்டார் மக்களே. கண்டினியூ பண்ணுவோம். ஓகே மக்களே, போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக முருதேஸ்வர் போயிட்டு வீடியோ கண்டிப்பாக பண்ணுறோம்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முருதேஸ்வருக்குள்ளே வந்துட்டோம் மக்களே. காலையிலேயே சூரியன் இப்போ தான் உதயமாயிருக்காரு. கோயில் கோபுரத்தோட டாப்பு. காலையில எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறது ஆர்வமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே கடல், கோல்டன் டெம்பிள் மாதிரி அங்கே தெரியுது. இங்கே கிருஷ்ணருக்கு தேர் வச்சிருக்காங்க. காலையிலே கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக தான் இருக்கு. ஓகே மக்களே, உள்ள வீடியோ எடுக்க முடியுமா தெரியல, எந்த அளவுக்குன்னு உங்களுக்கு உள்ள போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். நைட் அப்படி இப்படின்னு முருதேஸ்வர் வந்துட்டோம். வந்து இங்கே ரூம் பார்த்து செட்டில் ஆகிட்டோம். இப்போ குளிச்சு ரெடியாக உள்ளே போகிறோம். உள்ள வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. எப்படி இருக்கு இவ்வளோ உயரத்துல இருந்து சிவனை பார்க்கறது? ஈசாவோட பெரிய சிலையா இது? ஈசாவோட பெருசா இருக்கா இல்ல சின்னதுன்றீங்களா? ஈசாவோட பெரிய சிலையா இல்ல இது சின்ன சிலையா அப்படிங்கிற. மக்களே, இப்போ 17வது மாடியிலேருந்து உங்களுக்காக முருதேஸ்வர் சிவனை காட்டிக்கிட்டு இருக்கேன். நடந்து போகலாம். வரேன். காலையில என்ன ஒரு பிளசன்ட் பீச், கடல், கடலுக்கு நடுவுல சிவன் கம்பீரமா உட்காந்துட்டு இருக்காரு. கம்பீரமா உட்காந்துருக்க சிவனுக்கு பெயிண்டிங் பண்றங்கிற பேர்ல ஃபுல்லா அவரை சிறை அடைச்சி வச்சிருக்காங்க. நான் வர நேரம் தான் அப்படி பண்ணணுமா என்னன்னு தெரியல. ஃபுல்லா சிவனை கம்பியால கவர் பண்ணிருக்காங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க. அது பார்த்தா தெரியுது. இந்த வேலை எப்படி முடியும்னு தெரியல. அப்புறம் இந்த பக்கம் கிருஷ்ணர், அந்த பக்கம் சூரியனுக்கு ஒரு இது வச்சிருக்காங்க. எப்படி பார்த்தா கோயில் எப்படி இருக்கு காலையிலே? பயங்கர வைப்பா இருக்கா? ஆ ஆ இன்னுமே மேலே போகலாம், மேலே போனால் பார்க்கலாம். வாங்க, நான் அதே மாதிரி ஒரு பார்ப்போம். பாருங்க மக்களே, முருதேஸ்வர் மேல இருந்து கடல் காலையில என்ன அழகா காட்சி அளிக்குது பாருங்க. அங்க மேகத்துக்குள்ள ஒரு மலை மறைஞ்சிருக்கு, அது உங்களுக்கு தெரியாது. ஆனா இங்க இருந்து பார்த்தா எனக்கு தெரியுது. காலையிலேயே ஒரு ப்ளசன்ட், கண்ணுக்கு ரொம்ப அருமையான ஒரு காட்சி. சுத்தியும் மலைகள், ஆமா கீழே பனி. இந்த மலை எல்லாத்தையும் தாண்டி தான் நேற்று நைட்டு நான் பயணம் பண்ணி வந்தேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு. ஆனா அதோட பின் விளைவுகள் எனக்கு தான் தெரியும். டிக்கி வலிச்சது, எங்க அப்பா அம்மா திட்டு வாங்குறது எவ்வளவு தூரங்கிறது. ஆனா அதுவும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். திரும்பி அதே ரூட்ல போவோமானா தெரியல. போகும்போது பைபாஸை பிடிக்க முடியுமா ட்ரை பண்ணுவோம். ஆனா இந்த மலைகளை தாண்டி தான் வந்தோம், அதுதான் உண்மை. காலையில பீச் பக்கத்துலேயே தான் இருக்கு. போற வழியில கொஞ்சம் நடந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் மக்களே. ரொம்ப நாள் ஆச்சு கடலை பார்த்து, ஒரு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் கடலை பார்க்குறேன். மக்களே, இப்போ கோயிலுக்குள்ள சாமி கும்பிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். சிவனை லாக் பண்ணிட்டாங்கன்னு நினைச்சேன், இல்லை, இதுக்கு வழி வந்து அவுட் சைடு இருக்கு. சர்தார் வல்லபாய் பட்டேலா இல்லை இப்படி இந்த கோயிலை கட்டினவரான்னு தெரியல, ஒரு சிலை வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, சிவனை வந்து வலை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன காரணம்னா அவரை வந்து புதுப்பிக்கிறாங்க, அதனால அவரை இப்படி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க மக்களே. நானும் எங்கள் அம்மாவும் போயிட்டு இருக்கோம். எங்கள் டேடியால முடியலன்னு அவர் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப தூரம் எல்லாம் வந்திருக்கலாம், ஆனால் அவர் காலையிலேயே சோம்பேறி, ஒன்றும் நம்ம சோம்பேறி. அவர் கொஞ்சம் நடக்கிறதுக்கு கஷ்டப்படுவார், எல்லா வேலையும் உட்காந்து வாங்கிட்டு இருப்பாரா, அதனால அவரால் முடியல. நான் கூட தூரத்தில் துரத்துவேன் நினைச்சேன், இல்லை பக்கம் வரையும் விட்றாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். கொஞ்சம் ஏற்றத்துல தான் இருக்கு மக்களே. ஆனால் அவரை பார்க்கறதுல அது ஒரு பெரிய பரமானந்தம் மக்களே. இன்னும் பக்கத்தில் போயிட்டு உங்களை காட்டுற மக்களே. ஆனால் இது பண்ணுறேன், இது மார்க்கண்டேயன் கதையா என்னன்னு தெரியல மக்களே. ஓகே மக்களே, அப்படியே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் நான்.